Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் கரண்.
இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம கிட்ட ஒரு கருப்பி சேல்ஸ்க்கு இருக்கு, ஒரு நாட்டுக்கோழி சேல்ஸ்க்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தோம். அது நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து கால் பண்ணி நமக்கு இந்த கோழி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. டிரான்ஸ்போர்ட் வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. டிரான்ஸ்போர்ட் வந்து வச்சு கொடுத்துர்லாங்கண்ணா அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். சரிப்பா ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாம நம்ம கருப்பியை வந்து சரி வெயிட் போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் போட்டு பார்த்தோம். கரெக்டாக 2 கிலோ 150 கிராம் இருந்தது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அட்டைப்பட்டியெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்ம அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக எழுதி நம்ம நீட்டாக அட்டைப்பட்டி ரெடி பண்ணிட்டு அது நல்லா காத்தோட்டம் இருக்கணுமே, உடுமலைப்பேட்டை வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஹோல்ஸ் நாலா பக்கமும் நல்லா போட்டு விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹோல்ஸ் எல்லாமே போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் லாங்காக போகுது, நம்ம தக்காளி நம்ம வந்து கொஞ்சம் உள்ள கட் பண்ணி போட்டு விட்டுறலாம், நம்ம தாகமாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து தண்ணிக்கு பதிலாக தக்காளி சாப்பிட்டுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தக்காளி எல்லாமே நம்ம உள்ள வந்து நீட்டாக கட் பண்ணி உள்ளே வந்து நம்ம போட்டு விட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டுக்கோம் அப்படின்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்சல் எடுத்துகிட்டு பஸ் ஸ்டாண்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ் ஸ்டாண்ட் போனதுக்கப்புறம் நம்ம எப்படி வச்சுட்றோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பஸ் ஸ்டாண்ட் போய்ட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு உடுமலைப்பேட்டை வண்டியாக பார்த்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம பார்சல் வச்சுட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு வண்டி பார்த்துட்டு உங்களுக்கு நான் எப்படி வைக்கிறது அப்படின்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பஸ் ஸ்டாண்டு போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், உடுமலைப்பேட்டை போகிற வண்டி வந்து போயிடுச்சுன்ட்டாங்க. இனி 2-3 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து வண்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி நம்ம பொள்ளாச்சி போகிற வண்டியில் வச்சு விட்டுறலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்சல் வச்சு விட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி போகிற வண்டியோட கண்டக்டர் நம்பர், வண்டி நம்பர் வந்து கண்டக்டர் எழுதி கொடுத்துருந்தாங்க நம்ம கிட்ட. அதே நம்ம போட்டோ எடுத்து நீட்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் காமிச்சு விட்டாச்சு. பார்சல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோட்லேருந்து பொள்ளாச்சி வண்டியில் வச்சு விட்டு திருப்பூர் போய் உடுமலைப்பேட்டை வந்து வண்டிக்கு வந்து கண்டக்டர் மாற்றி விட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு வண்டி மாறி போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பொள்ளாச்சி பஸ் கண்டக்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருப்பூர் போயிட்டு அங்க திருப்பூர்ல உடுமலைப்பேட்டை வண்டியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்சல் வந்து மாத்தி விட்டாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த உடுமலைப்பேட்டை போற வண்டியோட வண்டி நம்பர், கண்டக்டர் நம்பர் எல்லாமே எனக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. அதையும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நீட்டா வந்து போட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைபர் என்ன வந்து உடுமலைப்பேட்டையில வந்து பார்சல் வந்து நீட்டா எடுத்துட்டு பார்சல் எடுத்து வந்து ஒரு வீடியோ மாதிரி எடுத்து அனுப்பிச்சு விட்டுருந்தாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், thanks. ஆமாண்ணா, பொட்டை கோழி வரேண்ணா, thanks.
ஒரு வழியா நம்ம கருப்பி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு வண்டி நம்ம டிரான்ஸ்போர்ட் மாறி நம்ம கருப்பி வந்து பாத்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணனுக்கு வந்து போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் சேஃபா. நம்ம அண்ணன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு போயிட்டு ஒரு பிக் எடுத்து நமக்கு வந்து அமுச்சு விட்டுருந்தாங்க, கோழி சேஃபா இருக்கு, நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஒரு வழியா வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம நம்மளோட ரெண்டாவது டிரான்ஸ்போர்ட்டும் நம்ம வந்து வெற்றிகரமா முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறக்கோசம் தான் நம்ம சேனல் நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு Karan Koli valarpu channel பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களை நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். Until bye from Karan.